அன்புள்ள Semmozhi Nambi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இப்பொழுது அரசியலை பார்க்கின்ற பொழுது ஒரு மிகவும் கேவலமான ஒரு சூழ்நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது. திடீரென்று சினிமா துறையிலே மின்னிக் கொண்டிருந்த நட்சத்திரம் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறேன் என்று வந்திருக்கிறார். யார் வேண்டுமென்றாலும் வரலாம், தவறில்லை. ஆனால் அவர் சினிமாவில் இருக்கின்ற அந்த காட்சிகள், இவர் நடித்த நடிப்புகள், இதையே வைத்துக்கொண்டு அதை காட்சி போலவே உண்மையிலே அரசியலில் இருக்கும் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ பேர் அரசியலிலே வந்த மகான்கள், மகாத்மா காந்தி, பேரறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராஜ், தந்தை பெரியார், புரட்சி நடிகர் எம்ஜிஆர், டாக்டர் கலைஞர் மற்றும் இருக்கிற ஏனைய தலைவர்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அருமைக்குரிய நண்பர்களே, அவர்களெல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு தன் வாழ்நாளையெல்லாம் இந்த மக்களுக்காக தொண்டு செய்வதென்று ஓடி ஓடி உழைத்து அவர்கள் களைத்து அதற்கு பிறகுதான் பொறுப்பே வந்தது, பதவி வந்தது, முதலமைச்சர் அரியாசனம் அவர்களை அழைத்தது. ஆனால் இன்று ஒருவர் நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கே முதலமைச்சர் வரணும்னு எல்லாரையும் திட்டின்னு இருக்கிறார். அது மட்டும் இல்லை, மிரட்டிக்கிட்டு வேற இருக்கிறார். ஒரு முதலமைச்சரை பார்த்து என்ன முதலமைச்சரை மிரட்டுறீங்களா என்ன அர்த்தம்? நம்மள ஒரு மிரட்டுறது அப்படி சினிமா பாணி வசனம். அருமை நண்பர்களே, இன்றைக்கு கரூரிலே நடந்த பிரச்சனை என்ன? அந்த பிரச்சனை ஏன் வந்தது? யாரால் வந்தது? இதை தானே கேட்கிறார்கள். இப்பொழுது சொல்கிறாங்க, இது வந்து சிபிஐ என்கொயரிக்கு போயிட்டதுனால இது அவர் வெளில வந்துட்டாருன்னா நான் கேட்குறேன், உன்னை கைது பண்ணி இருக்கணும்னா சிபிஐ என்கொயரி முன்னையே கைது பண்ணியிருக்கலாம். நான் கேட்குறேன், ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் பஸ்ஸில் போகிறப்போ ஒரு சின்ன குழந்தை தவறி படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்துச்சு, செத்து போச்சு. அப்போது போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்தான்?
அந்த டிரைவர் வண்டியை ஓட்டுனது கரஸ்பாண்டா சொல்லுங்கள்? அந்த பள்ளியுடைய கரஸ்பாண்டன்ட் யாரோ அவனை அரெஸ்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும், கும்பகோணத்தில் தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அங்கே மாணவர்களெல்லாம் தீக்கிரையானார்கள். அந்த ஓலை கொட்டாயில் பிரச்சனையாகி அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்போது யாரை கைது பண்ணாங்க போலீஸு? அங்கே அதுக்கும் கரஸ்பாண்டன்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனால் விட்டுட்டாங்க. இல்லை கரஸ்பாண்டன்ட் தான் போய் நெருப்பு வச்சு அந்த ஸ்கூல் பாடசாலையெல்லாம் பற்ற வச்சாரா? அப்படி இல்லை. அதுதான் ஒரு தார்மீக முறை. கரஸ்பாண்டண்டாக கைது பண்ணாங்க. அது போல தானே இந்த கூட்டம் யாரால் நடைபெற்றது? உங்களால் நடைபெற்றது, விஜயால் நடைபெற்றது. விஜய் தான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். அவர் தான் பேசுவதாக இருந்தது. அவர் அந்த கட்சியினுடைய தலைவரே விஜய் தான். அவர் தான் போய் பேசினார். அங்கே வேற யாராவது போய் பேசினாங்களா சொல்லுங்க? வேற யாராவது போய் பேசினா சொல்லுங்க. ஆனந்த் பேசினாரா? இல்லை வேற யாராவது போய் பேசினாங்களா சொல்லுங்க. அவர் தான் பேசினார். பேசுகிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பகுதியில் வந்து சிறந்த முறையில் கூட்டத்தை காட்டணும்னு சொல்லி அவங்க ஒரு ஐடியா பண்ணிக்கிறாங்க. ஜனநாயகன் ஒரு படம் வருது இல்லைங்களா? அந்த படத்தில் இந்த மாசெல்லாம் காட்டி ஒரு பெரிய பூஸ்டப் பண்ணுறதுக்காக 32 ட்ரோன் விட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு 32 ட்ரோன் படம் எடுக்கிற மாதிரி விட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, வெளியில் இருக்கிறவங்களெல்லாம் உண்மை அறியும் டீம் சொல்லியிருக்கு, வெளியில் இருக்கிற ஆட்களெல்லாம் இவர் வந்து அவருடைய ரசிகர்களை கூப்பிட்டு இருக்கார். தொடர்பு கொண்டு இவருடைய நிர்வாகிகள் வந்துருங்க வந்துருங்க, கரூர் கூட்டத்துக்கு வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கரூர் கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். இங்கேயும் வந்து லோக்கல்லையும் கரூர் கூட்டத்துக்கு விஜய் வருகிறார் வருகிறார்னு சொல்லி அவர் 2 மணிக்கு பேசுவார்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்திடுறார். 12 மணிக்கு பேசுவார் தான் முதல்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 மணிக்கு விளம்பரப்படுத்திட்டாங்க. வீட்டில் இருந்த தாய்மார்கள், குழந்தை குட்டி எல்லாம் உடனே நிற்குது. ஏன்? இவருடைய சினி ஃபேஸை பார்க்கணும்ன்றது அவங்க வந்து நிற்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த ரசிகர் கூட்டம் இவர் நாமக்கல் கூட்டத்தை முடிச்சு வர்றப்ப பின்னாடியே வருது. பின்னாடியே வந்து இருந்த கூட்டத்து மேலே அந்த கூட்டம் மோதுது. மோதின உடனே அங்கே ஒரு அலை போல மக்கள் அங்கே வந்து ஒரே நெரிச்சல் ஏற்படுது. அப்போ போலீஸ் சொல்கிறாங்க, நீங்கள் இங்கேயே இருந்து பேச, கொஞ்சம் முன்னாடியே பேசுங்க, பின்னாடி போய் பேசாதீங்கன்னு. அதுக்கு இப்போ சொல்கிறாரு, போலீஸ் என்னை வரவேற்றாங்க, எந்த மாவட்டத்திலையும் என்னை அப்படி வரவேற்கல, அங்கே தான் வரவேற்றாங்க, அப்படி இப்படி ஒரு டகால்ட்டி விட்டுருக்குறாங்க. அருமை நண்பர்களே, இவர் அந்த பாயிண்டில் போய் நின்று பேசினாதான் இந்த ட்ரோன்லாம் கவர் பண்ணுறதுக்கும் அதில் வர அந்த எழுச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த திரைப்படத்தில் வெளியிடுறதுக்காகவும் செஞ்ச ஒரு தில்லாலங்கடி வேலை தான் விஜய் அண்ட் கோ பண்ணது. அதை பண்ணி அவங்க அந்த இடத்துல தான் வந்து பேசணும்னு ஒரு முடிவு பண்ணி போகிறாங்க. அங்கேருந்து பயங்கரமான கூட்டம், எல்லாத்துலையும் இருந்த ரசிகர் மன்ற பட்டாளத்தையே வர வச்சுட்டாங்க இல்லையா? சரியான கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இடையில அந்த உள்ளூர் மக்கள் போய் மாட்டிக்கினான். உள்ளூர் மக்கள் விஜயை பார்க்கணுமே வந்து உள்ளே தானே, உள்ளூர் தானே, அப்படியே போய் போய் முன்னே நின்னான். ஊட்ட பிடிக்கின்னு அதை பிடிக்கின்னு இதை பிடிக்கணும், கதவை சாத்தின்னு குழந்தைய குட்டியை தூக்கி இடுப்பு மேலே வச்சுக்கின்னு வந்துட்டாங்க. பொம்பளைங்களாம் வந்துட்டாங்க, லேடிஸ் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் அங்கே இந்த கூட்டம் வந்து போட்ட உடனே நெரிசல் தாங்கலை. அப்படியே அவங்க தாக்கு பிடிச்சிருந்தா நின்னாங்க. சரி பார்த்துட்டு போயிடலாம், விஜய் வந்து பேசுவார்னு. அந்த பாயிண்ட்ல அவ்வளோ பெரிய பஸ் எடுத்துட்டு வந்து மோதுறாங்க. அங்கேயே நின்று பேசுறதுன்னு கேட்காம அப்படியே தள்ளிக்கின்னு அந்த பாயிண்ட்ல பேசுறதுக்காக அப்படியே அப்படியே மக்கள் மேலே ஊர்ந்து வரா மாதிரி வந்து அந்த கேப்பை மக்கள் வந்து சரி செய்யறதுக்காக அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அலைப்பாயிறப்போ நெரிச்சல் ஏற்படுது. நெரிச்சல் ஏற்படுறதுல மயக்கடிச்சு கீழே விடுறாங்க. அந்த பஸ்ஸு போய் நிற்கிறதுக்குள்ளேயே பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளே மயக்கம் அடிச்சு கீழே விழுந்து அவங்கள காப்பாற்றணும்னு காவல்துறையிலேருந்து சாதாரண பொதுமக்கள் வந்து மார்பை பிடிச்சி அழுத்துறாங்க. அது இந்த வீடியோவிலே தெரியுது. அப்படி காப்பாற்றணும்னு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தான் ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லி ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள ஏற்றிக்கிட்டு போகுது. இவர் பேச ஆரம்பிச்சிட்டார். இவர் நல்லா தான் பேசுகிறார். பேசிக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு மயக்கி கீழே விழுந்த ஒரு தொண்டனை காப்பாற்றுறதுக்காக அவங்க வேனில் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்பயே அவர் சொல்கிறாரு, என்ன நம்ம கொடி பறக்குது ஆம்புலன்ஸில்? இவர் பாருங்க, நோ கொடி பறக்குதுன்னா நீங்கள் வச்சுருந்த ஆம்புலன்ஸாக இருக்கும், நீங்கள் ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸில் உங்கள் கொடி தானே இருக்கும், எடுத்துக்கின்னு போகிறாங்க. இந்த மயக்கடிச்சு கீழே விழுறதெல்லாம் பார்க்குறாரு. தண்ணி தண்ணின்னு கத்துறானுங்க. ஒரு 4 பாட்டில் தண்ணி போடுறதுக்கு அவ்வளோ யோசனை பண்ணி போட்டார். அந்த 10 ரூபா பாட்டிலை தூக்கி போடுறதுக்கு அவ்வளோ யோசனை பண்ணார் விஜய். போட்டு அங்கே தண்ணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவனுங்க எல்லாம் மயக்கடிச்சு பாவம் கீழே மக்கள் டமா டமா டமான்னு விழறான். அங்கங்கே அங்கங்கே பிரச்சனை ஆகுது, ஒரே குலோபுரம் ஆகுது. நீ பஸ்ஸு மேலே நின்றுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறல்ல, கீழே இத்தனை பேர் பஸ்ஸை சுற்றி தானே விழறான், தூரமாக விழறான். இங்கே இருக்கிற நெரிச்சல் தாங்காது தான் எல்லாம் விழறான். பேச்சையாவது நிறுத்தி அவங்கள பாருன்னியா சொல்லு. நீ என்ன பண்ண? அவன் விழுந்துக்கினே இருக்கிறான். நீ என்ன பண்ணுற? பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடிக்கிற. விஜய், மனிதாபிமானம் கொஞ்சமாவது இருக்கா சொல்லு? இல்லை. இது எவ்வளோ பெரிய தவறு. மக்கள்லாம் மாண்டு விழறான் கீழே, பாட்டலுக்கு 10 ரூபான்னு பாடுறிய, நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற சொல்லு? நீ மக்கள் உன்னை ஏற்றுக்க மாட்டான்ப்பா. உனக்கு என்ன அரசியலை பற்றி தெரியும்? எந்த மக்களுக்கு உதவி பண்ண? ஒன்றும் இல்லை. இப்போ இறந்தவங்களுக்கு 20 லட்ச ரூபா தரேன்னு அறிவிப்பு கொடுத்த எத்தனை நாள் ஆச்சு? இன்னும் பணம் தரல. ஏதோ டேக்லிங் பண்ணிக்கினே இருக்கிறீங்க. அது இது வெளில வர முடியல, வெளில வந்தோடனே என்ன வெளில வர முடியல? ஒரு அரசியல்னா அப்படி தான் இருக்கும். நீ அதுக்கெல்லாம் பயந்து அரசியல் பண்ண முடியாது. அப்போ நீ ஏமாத்துறன்னு அர்த்தம். நீ பிரச்சனை சொல்லு, நியாயமாக சட்டப்படி எப்படி ஒரு பஸ்ஸிலிருந்து குழந்தை விழுந்தா அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் போலீஸ் எப்படி வந்து ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா எப்படி பண்ணுறாங்களோ, யார் அது ஹெட் ஆஃப் the இன்ஸ்டியூஷனை பண்ணுறாங்களோ, அது மாதிரி இந்த விபத்தில் உன்னை கைது பண்ணியிருக்கணும். கைது பண்ணலாம் சட்டப்படி. ஆனால் முதலமைச்சருடைய மனிதாபிமானம் அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் என்று உனக்கு அவர் வாய்ப்பு கொடுத்த காரணத்தினால் அவரே நீ ப்ளேம் பண்ணுற, அவரே ப்ளேம் பண்ணுற. அரசு தப்பு பண்ணிடுச்சு, என்ன மிஸ்டர் சிஎம் என்னை மிரட்டுறீங்களா, என்னை என்ன மற்றவங்களாம் பண்ணு, என்ன பண்ணு, மற்றவங்கள பண்ணாத என்ற என்னடா பண்ணுறது? ஒன்று நியாயமாக ஒன்று தான் பண்ணணும். சட்டம் என்ன கம்முன்னு இருக்குமா? அதிகாரம் போலீஸ் இருக்கான், அவனுடைய ரூல்ஸ் அவன் செஞ்சு தானே ஆகணும். நீ வந்து மிரட்டிக்கின்னு இருக்கிறியா? நீ எல்லாம் ஆட்சிக்கே வர முடியாது விஜய். இது இது உண்மையான 100%. அப்படிதான் ஒரு கதையில் வரும். ஒரு முடியுமான்ட்டு இருந்தான் அவள் இந்த கோழி முட்டை விற்கிறவ, அவள் தெரு தெருவா போய் கோழி முட்டை எடுத்து தலை மேலே வச்சுக்கின்னு கூடையில் முட்டை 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 விற்றுருவா. அதில் ஏதோ கிடைக்கும், அதை வச்சு வருமானத்தை வாழ்க்கை நடத்தி இருக்குது அந்த குடும்பம், அவங்க அம்மா அப்பா காப்பாற்றின்னு. அந்த முட்டைக்காரமாக ஒரு நாள் அப்படியே போகிறப்போ ரொம்ப டயர்டாகி போச்சு, மத்தியான வேலையாகி போச்சு. முட்டையும் அன்னைக்கு பார்த்து சரியாக விற்கலை. அங்கே ஒரு அரச மரம் ஒன்று இருந்தது. அங்கே அருமையான காற்று வரவே அங்கே என்ன பண்ணாங்க, அந்த மரத்தாண்டையே ஒரு அவங்க மேலே இருக்குது பாருங்க, அந்த இது உச்சி இது திருமணம் மாதிரி சுற்றி தலை மேலே வச்சுக்கின்னு தலை கீழே வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க. நல்லா தூக்கம். தூக்கத்தில் இந்த மாதிரி கனவு வருது. கனவுல என்ன ஆச்சுறான்னா, அவங்களுடைய மாமன் வரான். மாமன் வந்த உடனே இவங்க வந்து மாமனை பார்த்த உடனே அது மேலே ஆசையாயிட்டாங்க. உடனே மாமன் இவரை பாட்டு இவங்களை பார்த்து பாட்டு பாட, இவங்க அவனை பார்த்து பாட்டு பாட, ரெண்டு பேரும் டூயட் ஆடிக்கினே இருக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா, எட்டி அந்த முட்டை கூடையை உடச்சி எட்டி வச்சு அந்த முட்டை கூடெல்லாம் உடஞ்சி போச்சு, முட்டையெல்லாம் உடஞ்சி போச்சு. ஐயோ என்னடான்னு பார்க்குறப்போ அந்த உடைஞ்ச முட்டையிலேருந்து ஒரு முட்டை எழுந்திரிச்சு முட்டைக்கார மூலியமாக நினப்பு தாண்டி பொழப்பு கெடுத்து தான், நினப்பு தாண்டி பொழப்பு கெடுத்தாச்சு. இவ மாமனை பார்த்து டூயட் பண்ணுற நினப்பு இல்லாத இருந்தால் இவ முட்டை வியாபாரமாக நல்லா இருந்து முட்டையாவது மிச்சம் இருந்திருக்கும். அவருடைய அளவுக்கு மீறி ஆசை, பகல் கனவு, அதுதான் இன்றைக்கு விஜய்க்கு இருக்குது. முதலமைச்சர் கனவுன்னா சினிமாவா இது? உடனே ஒரு முதலமைச்சராக பட்டம் சுட்டி சினிமாவில் ஷூட்டிங் எடுத்து அப்படி இப்படி டிக்கெட் போட்டு 100 ரூபாய் டிக்கெட்டை 2000 விற்கிறதுக்கு இந்த அரசியல்.
பார்த்து நடந்துக்க விஜய், நல்லதில்லை. ஓரளவு தான் பார்க்க முடியும். ரொம்ப ஓவராக போனால் நல்லா இருக்காது. நீ வச்சுருக்கிறவங்களாம் நல்லவனுங்களா? ஐயோ ஓகே போயிருங்க. ஆக நண்பர்கள், விஜய்க்கு நான் தெளிவாக சொல்லுகிறேன், உஷார் உஷார் உஷார். வணக்கம் அருமைக்குரிய நண்பர்களே, மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.